அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு மனிதன் வந்து ஒரே மாதிரி நிலையில் வாழ முடியாது. ஒரு நேரம் பலமானவனாக மாறிடுவான், ஒரு நேரம் பலவீனமானவன் ஆயிடுவான். ஆனால் அந்த பலமானவனாக இருக்கிறதும் பலவீனமாகவும் இருக்கிறதுக்கும் காரணம் அவனுடைய மனசில் ஏற்படுற எண்ணங்கள் தான். ஆனால் மனிதன் பலமாக இருந்தால்தான் ஒவ்வொரு செயலையுமே செய்ய முடியும். மனிதன் பலவீனம் அடையும் போது அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். யாரா ஒன்னாலும் இருந்து அவனுக்கு தைரியத்தை ஊட்டி நம்பிக்கையை ஊட்டி அவன் வெற்றி அடைய செய்ய வைக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. அது அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேன்.
ஆத்மா வணக்கம் ஐயா. நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வரேன். நம்ம மனிதர்கள் வந்து இறைவன்கிட்ட எதை நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டு வாழணும், எதை நினச்சி நம்ம வேண்டி வேண்டணும், அதாவது நமக்கு என்ன தேவைங்கிறத மட்டும் வேண்டிக்கிட்டு வாழணும்.
திருநெல்வேலி மாவட்டம் என் பேரில் எழுதிடணும்னு வேண்டிக்கணும். ஆமாப்பா, அதுதானே நம்ம வேண்டிக்கின்னு இருக்கிறோம். நம்ம என்ன சொல்லிடுறோம்?
இல்லை நேரம்
நிறைய சொத்து வேணும், நிறைய சுகம் வேணும், நிறைய சொந்தம் வேணும், இதானே வேண்டுதல் ஆகுது.
இல்லை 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 நான் அதை நினச்சி கேட்கல.
ஆனால் உண்மையான வேண்டுதல் அது இல்லை.
அதை தான் நான் கேட்குறேன்.
உண்மையான வேண்டுதல், இறைவா நான் எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்தேன், இறைவா நான் எப்போ உன்னை வந்து அடைவேன், இதுதான் வேண்டுதல்.
ஆ, அதை தான் நான் கேட்குறேன்.
அதை விட்டுப்பட்டு திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், எந்த மாவட்டமாக இருந்தாலும் உலகம் ஒன்று தான். இது மாவட்டம்னு மனுஷன் பிரிச்சுக்கிறது தான், கடவுள் பிரிக்கல.
ஆமாம்,
அதனால் வேண்டுதலை, இறைவா நான் உன்னை அடையணும், அதுக்கு எனக்கு தூய்மையான மனசு வேணும், என்னுடைய செயல் தூய்மையான செயலாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு
சரி.
சாமியுடைய ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காகவே இவ்வளோ தொலைவு வந்திருக்கேன். ஒரு வருஷமாக நான் இந்த யூடியூப்பில் பார்த்துன்னு இருக்கேன். என்னால் வர முடியல. இன்றைக்கி வரத்துக்கு கூட நாலு பேர் உதவியால் தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதனால் எனக்கு எதுவும் பேச தெரியாது. எனக்கு வெறும் ஆசீர்வாதம் வேணும். எல்லாம் உம்முடைய அருள் சாமி.
நன்றி. பேச தெரிஞ்சாலும் பேச தெரியலனாலும் இறைவனுடைய அருளும் என்னுடைய ஆசீர்வாதமும் இந்த ஆசிரமத்துக்கு வந்த அத்தனை பேருக்கும் நிறைய உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
பேசணும்னு அவசியம் இல்லை, பேசிதான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிலரை முகம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இவங்க மனசுக்குள்ள இந்த கேள்வி இருக்குதுன்னுட்டு. சில பேர் முகம் பார்க்கும்போது இந்த பதில் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். அவ்வளோ தெரிஞ்சிக்காம இல்லை, தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக இறைவனுடைய அருளும் என்னுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அல்ல.
அச்சய திதின்னு சொல்லுவாங்க. இப்போ அச்சய திதியில் பார்த்தோன்னா எல்லாம் அன்றைக்கி பவுன் விலை ஒரு நாளைக்கு பார்த்தா ஏறும் இறங்கும், இருக்கப்பட்டவங்க வாங்கிக்குவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆனால் அச்சய திதின்னு ஒரு திதியை குறிப்பிட்டு வந்து சராசரி மனுஷன் குறிப்பிடல, குறிப்பிட்டது மகான்கள் குறிப்பிட்டாங்க. அப்போ எந்த திதிக்கு எந்த பொருளை குறிப்பிட்டாங்க மகான்கள்? அது உண்மையை சொன்னால் மக்கள் புரிஞ்சாலும் திருப்பி அந்த பக்கம் போக மாட்டாங்க, அடுத்த வருஷம் போக மாட்டாங்க. இந்த வருஷம் நீங்கள் சொல்லிட்டா பரவாயில்ல.
ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி அட்சய திருதினா யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க, அட்சய திருதியை அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, அந்த நாள் தங்கம் வாங்கணும். தங்கம் வாங்கக்கூடிய அந்த நாள் வீட்டில் எவ்வளோ பணங்குதோ எல்லாம் சீட்டு கீட்டு போட்டு வச்சுருப்போம் எதிர்கால செலவுக்காக, தள்ளி எடு, இன்றைக்கி வாங்கிட்டோம்னா அந்த தங்கம் பத்து மடங்கு ஆகும், இல்லை பக்கத்தில் கடன் வாங்கியாச்சும் ஒரு கிராம் தங்கம் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு கூட்டம் ஓடு ஓடுன்னு ஓடுது. சரிப்பா, அதுக்கு இன்னொரு ட்விஸ்ட்டும் வச்சுக்கிறாங்க. சரி, தங்கம் வாங்க முடியலைங்க, அடுத்து என்ன பண்ணலாம், வெள்ளியாவது வாங்குங்க, எப்படியோ நம்ம பாக்கெட்டில் இருக்கிற காசை அவங்க பிடிங்கணும். அடுத்து வெள்ளி, சரி வெள்ளி வாங்க முடியல, இன்னும் கொஞ்சம் கம்மி, அடுத்து என்ன பண்ணலாம், வெள்ளை கலரில் சர்க்கரை வாங்க, பால் வாங்க, இல்லை உப்பாச்சும் வாங்க, ஆனால் வெள்ளையாக இருக்கணும். அப்போது தங்கம் யாரால வாங்க முடியும்? தங்கம் யாரால் வாங்க முடியும்? இப்போ நானே ஒரு கோடீஸ்வரன், என்கிட்ட வந்து இப்போ நான் ஒரு பணக்காரன் சாமி, என்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுக்குறீங்க, இல்லை சாமி செலவுக்கு வச்சுங்க, நான் வாங்குவேண்ணா வாங்குவேண்ணா? நான் ஒரு கோடீஸ்வரன்பா, நீங்கள் கோடீஸ்வரன் இல்லை, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்து ரூபா என்கிட்ட எடுத்து கொடுங்க, நான் என்ன பண்ணுவேன், வாங்குவேண்ணா? வாங்க மாட்டேன். ஏன் வாங்க மாட்டேன்? என்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்குது, நீ என்னடா பத்து ரூபா கொடுத்துதான் நான் கேட்பேன். அப்போ தங்கம் யாரும் வாங்கக்கூடாது, யாரும் வாங்கணும். இதுதான் கான்செப்ட். இருக்கப்பட்டவன் வாங்கக்கூடாது. எது இருக்கப்பட்டவன்? ஏற்கனவே தங்கம் அவன்கிட்ட இருந்ததுன்னா தங்கம் வாங்க வேண்டிய வேலை இல்லை. அப்போ ஏற்கனவே என்ன பொருள் இருக்குது, யார் வாங்கணும் அப்படின்னா, தங்கமே இல்லாமல் தகரமாகறோம் பாருங்க, நாம தான் தகரம். உள்ள செம்பு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், அம்மா வந்து பூஜை சாமான் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தொலைக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை தொலைக்கின உடனே பல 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 தங்கம் மாதிரி மின்னுது. எத்தனை நாளைக்கு மின்னும்? இன்னொரு வெள்ளிக்கிழமை வர வரைக்கும் தங்கம் மாதிரி இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை வந்தவொடனே திரும்ப தான் குணத்தை அது காட்டிடுது. அப்போ யாருக்கு தங்கம் வேணும்?
யாருக்கு வேணும் சாமி? இந்த மூச்சானது இடைகளையாகவும் பிங்களையாகவும் ஓடுற வரைக்கும் நம்ம எப்படி இருப்போம்? இந்த பித்தளை பாத்திரம் மாதிரி இருப்போம். இந்த பித்தளை பாத்திரம் எப்படி இருக்கணும்னா தொலைக்கினே இருந்தால் தான் அது பல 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 பலன்னு இருக்கும். ஆனால் இறைவன் சொல்லிட்டான், குருநாதர் சொல்லிட்டாரு, ஏன்பா உங்ககிட்ட குத்தது பித்தளை தான், ஆனால் அதை தங்கமாக மாத்திர ரசவாதம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாம் பண்ணக்கூடிய எது நான் பாடேன்னா ரசவாதம். இது வெளியே இரும்ப தங்கமாக மாத்திர பாடம் இல்லை, உள்ளுக்குள்ள செம்மா இருக்கிற நான் தங்கமாக மாற்றக்கூடிய ரசவாதம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ உள்ள நடக்கிறது அதுதான். அப்போ யாரை தங்கமாக மாற்றணும், யாருக்கு எந்த நாள் அப்படின்னா யாருக்கு சாமி? இந்த செம்பாக இருக்கிறது எப்போ வேணா திரும்பவும் பழைய நிலைக்கு அழுக்காக மாறக்கூடிய இதே பொருளை நான் பாடத்தின் மூலயமா தங்கமாக மாற்றணும். அவனுக்கு தானே தங்கம் தேவைப்படும். அப்போ நான் யார்கிட்ட வாங்கின தங்கம்? பொன்னம்பலமாக இருக்கிறான். பொன்னம்பலம் யாரு? இறைவன் பொன்னம்பலமாக இருக்கிறான். அப்போ முதல்ல நான் எங்கே இருக்கிறேன் போகணும். நான் எங்கே இருக்கிறேன்? இந்த புருவ மத்தியில் இருக்கிறேன். இந்த புருவ மையம் பொன்னம்பலமானா இது பொன்னம்பலம் கிடையாது. ஏன்னா இது நான் இருக்கக்கூடிய இடம். நான் ஒரு நாளைக்கு தெளிவாக இருப்பேன், மறுநாள் தெளிவு இல்லாமல் இருப்பேன், அந்த பாத்திரம் மாதிரி. அப்போ இந்த அம்பலம் எந்த அம்பலம்னா செம்பொன் அம்பலம். இது பார்க்கறதுக்கு தங்கம் மாதிரி இருக்கும், ஆனால் இது பழைய கதைக்கு செம்பாக மாறிடும், அடுக்கு வந்துடும். ஏன்னா இதுக்கு இயற்கை குணம் நல்லதை போய் சேராது, கெட்டதை போய் ஈஸியாக சேர்ந்துக்கும். அதை அறியாமலே அது அழுக்கெல்லாம் தானாக சேரும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய நான் செம்பொன் அம்பலமாக மாறணும். அவன் எங்கே வாங்கின தங்கத்தை? மேலே அம்பலமாகவே இருக்கிறான். எந்த அம்பலமா? பொன்னம்பலமாகவே இருக்கிறான். அவன்கிட்ட தங்கத்தை வாங்கி இந்த செம்பை தங்கமாக மாற்றினால் அவன் தான் சுத்த பரிசுத்தமாவான். அதுக்கப்புறம் அவன் கெட்டு போகிறதுக்கும் காலம் இல்லை, அவன் அவனை திரும்பவும் பரிசுத்தமாக வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா இவன் தங்கமாக ஆக்குறான். இதை ஞானிகள் செஞ்சு காட்டினாங்க. எங்க வெளியே செஞ்சு காட்டினாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், வெளியே இருக்கிறத பிடிச்சிக்கின்னு உள்ளே நாம் பண்ணணும். எது அந்த அச்சத்திரத்துக்கு பொண்ணு வாங்குற மாதிரி மேலே ஒருத்தன் இருக்கிறான், எல்லா செல்வமும் அவன்கிட்ட தான் இருக்குது. அவன்கிட்ட இருந்து நான் கடன் வாங்கி என்ன நான் மாற்றிக்கணும், அந்த செல்வம் தானே மாற்றணும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த அட்சய திருதியை நாள். வெளியே இருக்கிற கடையில் வாங்கி வாங்கி தங்கம் சேர்க்குற வேலை இல்லை. உள்ளுக்குள்ளே ஒருத்தன் இருக்கிறான், எப்போவுமே மினு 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 மின்னு இருக்கிறான். அவனை மாதிரி நான் ஆகணும்னு ஆசையோட அவன்கிட்ட இருக்கிற சக்தி எனக்கு வந்தால் இந்த செம்பம் ஒரு நாள் தங்கமாக மாறும். அந்த நாள் தான் அட்சய திருதியை நாள் நமக்கு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.